வெறும் அனுதாபத்தினால நான் உங்களை விரும்பலைங்க உங்களை ஒருத்தி தூக்கி எரிஞ்சிட்டு போனப்புறம் கூட அவன் நல்லா இருக்கணும்னு பைய உங்க மேல போட்டுக்கிட்டீங்களே அந்த உயர்ந்த தாங்க நான் விரும்புறேன் நான் ஏற்கனவே ஒருத்திய காதலிச்சுட்டேன் என் மனசை எப்படி மாத்திக்கிறதுன்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க மனசு மனசு சேர்ந்தாதாங்க காதல் மனசு இல்லாத ஒருத்திய போய் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை பெரிய தப்பு வேற எதுவுமே இல்லைங்க இல்லைங்க

ஒரு முடிவு பண்ணுங்க நாளைக்கு காலையில இதே நேரத்துக்கு இதே இடத்துக்கு நான் வருவேன் நீங்க சொல்ல போற பதில் என் வாழ்க்கையே இருக்கு